அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மிராக்கலான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது கட்டாயமாக ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எண்ணி பார்க்காத அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை, மேஜிக்கை உங்கள் லைஃப்பில் உங்களால் கண்கூட உணர முடியும். எந்த எண்ணத்துக்காக நீங்கள் இதை ஓதுறீங்களோ அதை விரைவாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்குறத உங்களால் கண்கூடாக உணர முடியும். ரொம்ப நாளாக நீங்கள் ஆசைப்படுற விஷயம், ரொம்ப வருஷமாக பல வருஷமாக நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு பெரிய தேவைகளை கூட முன் வச்சு அது நடக்கவே இல்லை, இப்போ அந்த அமலை நான் அந்த ஒரு துவாவை நான் இந்த அமலை கொண்டு நான் அல்லாஹ் கிட்ட கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷயம், அது என்ன மாதிரி கடினமான விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் அது தடங்கலாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருந்தாலும் கூட அல்லாஹுடைய உதவியோடு அதை நல்ல விதமாக நடத்தி கொள்ள நமக்கு அல்லாஹ் தஆலா ஏதாச்சும் ஒரு வழியில் அதை உதவி செஞ்சிருவான். அது நம்மளால் கண்டிப்பாக உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இதை நம்ம செய்ய போகிற டைம், இந்த அமல் நம்ம செய்ய போகிற டைம் என்ன அப்படின்னா ஸ்பெஷலான ஒரு நேரம், தஹஜத்துடைய நேரம். பொதுவாகவே தஹஜத்துடைய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மிராக்கலான டைம் தான். நாம் அந்த நேரத்தில் கண் விழித்து, உலகமே தூங்குது, உலகமே தூங்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் எந்திரிச்சு நம்மளுடைய ரப்பு கிட்ட நாம் தனிப்பட்ட முறையில் நம்ம அவன்கிட்ட நம்மளுடைய விஷயங்களை சொல்லி நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு அந்த தஹஜத்துடைய நேரம் ரொம்ப ரொம்ப சிறந்த நேரம். அதுவும் தஹஜத்துடைய நேரம் அப்படிங்கும் பொழுது அந்த மூன்றில் ஒரு பகுதி, அதுவும் கடைசி பகுதி, மூன்றாவது பகுதி தான் ரொம்ப ஸ்பெஷலான நேரம். அதனால் முடிந்த வரைக்கும் எல்லோருமே தஹஜத்தை வந்து வளமையாக ஆக்கிக்க ட்ரை பண்ணுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு அதிசயத்தை உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நிகழ்த்தும். தஹஜத்துடைய நேரம் அப்படிங்கும்பொழுது உங்களால் சப்போஸ் நீங்கள் ஃபஜருக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாச்சும் நீங்கள் அதை தொழுதுருக்கணும். எண்ணிக்கை அப்படிங்கிற ஒரு 2 ரக்காத்தாச்சும் நீங்கள் தொழுவுங்க. உங்களால் கூடுதலான முறையில் இல்லைனாலும் ஒரு 2 ரக்காத்தாச்சும் நீங்கள் தஹஜத்தை வந்து நியத் வச்சு தொழுவுங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு அமலையும் நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அல்லாஹ் கிட்டத்தில் துவா கேளுங்க. அந்த விஷயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமானது, ஏன் அந்த விஷயத்தை நீங்கள் இவ்வளோ ஆசைப்படுறீங்க, எதனால் அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலாக அல்லாஹ் கிட்ட ஒரு உரிமையோடு சொல்லுங்கள். நான் இந்த விஷயம் உங்ககிட்ட கேட்குறேன், இது ஏன் கேட்குறேன்னு தெரியுமா, இது எனக்கு ஏன் இவ்வளோ பிடிக்கும்னு தெரியுமா, இந்த விஷயம் ஏன் எனக்கு வேணும்னு தெரியுமா உனக்கு, அதை நான் எனக்கு இந்த மாதிரி ஆசைப்பட்றேன், எனக்கு இதை கொடு, எல்லாமே அல்லாஹ் தஆலாவுக்கு தெரியும். ஆனால் அல்லாஹ் என்ன கேட்குறான், என்கிட்ட கேளு, நான் தரேன். அதான் அல்லாஹ் தஆலா சொல்கிற ஒரு விஷயம். என்கிட்ட நெருங்கி வா, நான் உங்ககிட்ட நெருங்கி வரேன், நீ கேட்குறத நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ் வந்து என்றைக்குமே நம்மளை வெறும் கையோடு அனுப்பவே மாட்டான். அதனால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட தஹஜத்தை வந்து கையில் எடுங்க. அந்த ஆயுதத்தை கையில் எடுத்து இப்போ நான் சொல்கிற இந்த சின்ன ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த அமல் என்ன அப்படின்னா, நீங்கள் ரெண்டு இதை நீங்கள் ஓத போகிறீங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கணும். ரொம்ப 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 முக்கியமானது இஸ்திக்ஃபார் தான். நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்காமல் இருக்கிறது, தடங்களாக போகிறது, நம்ம லைஃப்பில் ஒரு நிம்மதி இல்லாமல் கஷ்டத்தோடு நம்ம இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே நம்ம செஞ்ச பாவங்கள் ஏதாச்சும் ஒரு வகையில் காரணமாக இருக்கும். அப்போது அந்த பாவங்களுக்காக நம்ம ஃபஸ்ட்டு அல்லாஹ்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்போது நம்ம லைஃப்பில் இருக்கிற பாவங்கள் போயிருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு சுத்தமாக பியூரிஃபை ஆயிடுவோம். ஒரு நல்ல ஒரு ஆன்மாவாக நம்மளை அல்லாஹ் தஆலா ஆக்கிடுவான். அப்போது நம்மக்கிட்ட பாவங்கள் இல்லாத பட்சத்தில் நம்ம கேட்குற விஷயத்த உடனடியாக அல்லாஹ் தஆலா ஏற்றுப்பான். நம்ம மனதார நம்ம அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும். அதனால இஸ்திக்ஃபாருங்கும்போது நீங்கள் எதை வேணாலும் ஓதலாம். குறிப்பிட்டு சின்னதாக சொல்லணும் அப்படின்னா அஸ்தோஃபிருல்லாஹ்வே போதுமானது தான். யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்குற ஒரு வார்த்தை தான் அது. அதனால் அஸ்தோஃபிருல்லா அப்படின்னு நீங்கள் ஓதுங்க. உங்களால் அதிக எண்ணிக்கையில் ஓத முடிஞ்சாலும் ஓதலாம், அல்லது நீங்கள் ஒரு 100 முறை ஓதுங்க, அதுவே போதுமானது தான். அஸ்தோஃபிருல்லாஹ் அஸ்தோஃபிருல்லாஹ் அப்படின்னு 100 முறை நீங்கள் ஓதுங்க. அது ஓதுனதுக்கு அப்புறம் இரண்டாவதாக நீங்கள் என்ன ஓத போறீங்க அப்படின்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அந்த அற்புதமான ஒரு துவா. இது வந்து குரான்ல சூரா கசஸ், அதாவது 28வது சூறால 24வது ஆயத்துல இடம்பெற்றிருக்கு. சூரா கசஸ்ல இது இடம்பெற்றிருக்கு. நீங்க இதனுடைய விவரத்தை தெரிஞ்சுக்கணும், அந்த அந்த துவாக்கு எந்த அளவுக்கு மகிமை இருக்கு, அதனுடைய வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அந்த சூறாவை எடுத்து நீங்க தமிழ் அர்த்தத்தை படிச்சு பாருங்க. அந்த வரலாறு உங்களுக்கு நல்லாவே கண்டிப்பா புரியும். அந்த ஒரு துவா ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. நமக்கு என்ன வேணும்னாலும் சரி, அதை கொண்டு நீங்கள் அல்லாஹ் கிட்ட கேட்டு பாருங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஏன்னா ஒன்றுமே இல்லாத நிலையில இருக்கும் பொழுது கூட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லாத்தையுமே, அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, அவங்க வெறும் ஒரு தனி ஆளாக நின்றுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஒரு அவங்க எண்ணி பார்க்காத அளவுக்கு அவங்க வாழ்க்கையவே திருப்பு முனையாக ஆக்கினான். அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு துவா ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதை நீங்கள் வந்து 100 முறை ஓதுங்க. அது என்ன துவா நம்ம எல்லோருக்குமே தெரியும், மரணத்திலேயே நமக்கு ஆயிருக்கும். ஏன்னா அதை நம்ம டெய்லி வளமையாக ஓத வேண்டிய ஒரு துவால ஒன்று. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதனுடைய அர்த்தம் என்ன?
நீ எனக்கு இறக்கி அருளக்கூடிய ஒவ்வொரு நல்லவற்றின் பாலும் நான் தேவையுடையவனாக இருக்கேன். நீ எது எதெல்லாம் எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அது எல்லாமே எனக்கு தேவையுடையது. இப்போ எனக்கு நீ எதை கொடுத்தாலும் நான் அது தேவையுடையதாக இருக்குது எனக்கு. ஏன்னா உங்களுக்கு எந்த நிலையும் இல்லாமல் இருந்தாங்கல்ல, எனக்கு இப்போ ஏதாச்சும் ஒரு வகையில் நீ எனக்கு உதவி செய்யுங்கிற மாதிரி நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். ஏன்னா அல்லாஹ் தான் அதிபதி, நம்ம அவனுடைய அடியான் தான். அவன் தான் நமக்கு என்றைக்குமே அரசன், நாம அவனுக்கு அடிமை தான். அப்படி இருக்கும்போது நம்ம அல்லாஹ் கிட்ட அழகிய முறையில் நீ தான் எனக்கு கொடுக்கணும், உன்னை தாண்டி யாரால கொடுக்க முடியும், அந்த ஆற்றல் உனக்கு மட்டும்தான் இருக்கு, நீ ஒருவன் மட்டும்தான் இறைவன், அதனால நீ தான் எனக்கு செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட உரிமையோட கேளுங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் தஹஜ்ஜத் எந்திரிச்சு தொழுறீங்க. அடுத்து இஸ்திக்ஃபார் 100 முறை, மூசா நபி ஓதுன அந்த ஒரு துவா 100 முறை, இது இரண்டையும் ஓதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துவா கேளுங்க. அல்லாஹ் கிட்ட உரிமையோட அழுது அந்த ஒரு நெருக்கத்தோட நீங்கள் அல்லாஹ் கிட்ட அதை உரிமையாக கேட்டு பாருங்க. அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதை கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்கள் வாழ்க்கையில நடத்தாமல் இருக்கவே மாட்டான். பொறுமையோடும் தொழுகையோடும் நாம் இது இரண்டு விஷயங்களையும் நம்ம கடைபிடித்துக்கிட்டே நம்மளுடைய துவாவை நீங்கள் அல்லாஹ் கிட்ட கேளுங்க. அல்லாஹ் தஆலா அதை சீக்கிரமே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். இந்த ஒரு அமலை நீங்கள் ரொம்ப நாள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும்னு கூட சொல்லலை, கொஞ்ச நாள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒரு சேலஞ்சாக எடுத்து செஞ்சு பாருங்களேன். ஒரு நியத்தை வச்சு இந்த விஷயத்துக்காக நான் இதை ஓதுறேன், இது எனக்கு இதை செஞ்சு கொடுயா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் அல்லாஹ் கிட்ட உரிமையோடு கேட்டு பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களை வெறும் கையோட அனுப்பவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ். பொறுமையோடும் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு ஐவேளை தொழுகையோடு அல்லாஹ் அழைத்து பாருங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா பதில் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.